ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழவங்க உள்ள காலத்திலே இந்த அகமுடையார் வம்சத்திலே பிறந்து இந்த சின்ன கருப்பு சாமி இங்க இருக்கக்கூடிய அந்த முனியாண்டி இந்த சீலக்காரி அம்மை எப்படி இந்த சாமிகளை கண்டெடுத்தாங்க இந்த சாமியை எப்படி வணங்கினாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய சந்ததிகளை எப்படி வணங்க வச்சு சென்றாங்க மதுரை பாண்டி முனி கூப்பிட்ட குரலுக்கு ஓடடி வரும் பாரநாட்டு கருப்பு அறுநூறு வருஷமா ஒத்தையில போக முடியாதடா சிம கருவ உடம்படுக்கு கல் சரி காளிமுனி ஐயா இந்த சாமி ஊரா இந்த அரச குளத்தில் இந்த மக்களை ஒப்பாட்டை அன்னைக்கு வச்ச வீரமும் அதே அருளோடு சாமி இருக்கா உடைக்கிறேன் சாமியை அழைக்கிறேன் சாமிக்கு யாரும் ரோசப்படக்கூடாது வெக்கப்படக்கூடாது ஆடி ஒரு மனிதனுக்கு அருள் உண்டு ஆடுனா அந்த மனிதனுடைய கையில் இருந்து வாங்கக்கூடிய கஷ்டப்படக்கூடிய குடும்பம் அந்த பிரசாதத்தை வாங்கினா இதை விட ஒரு புண்ணியம் எதுவும் கிடையாது சாமி அழைக்கிறேன் என் சிவகங்கை சீமையாண்டே என் வெட்டுடைய காலி அம்மா கொஞ்ச நேரம் உள்ளே தங்கச்சி சீலாக்காரி கூட்டிக்கிட்டு உங்க சின்ன கருப்பனையும் கூட்டிக்கிட்டு கோவாக்கார தங்கமுடா என் சின்ன கருப்பனி ரோசாக்கார ஜாமிடா கொஞ்ச நேரம் அரச உலாத்துல நான் மக்களை காக்கிறே நான் மக்களை காக்கிறேன் என்று சொல்லி நீ கொஞ்ச நேரம் இந்த வெட்டை வெளி பொட்டலில் எந்திரி உந்துறாதருப்பு அது ஒரு காலா இந்த ஆக பிறந்த எங்க ஐயாக்க உள்ள காலம் தாய் பழைய கலவைங்க உள்ள காலத்தில் குடிக்க குடிக்கேரில்ல உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே கையெடுத்து நிம்மதி இயக்கும் கூட சாமியில் பிறப்பன்லாம் பிறங்கோடி பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போற இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணலகு பார்க்கண இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பதைய காட்டணும் இன்ன இன்னும் முப்பாட்டு ஆண்ட சாமி மம்மாண்டு போயிர முன்னு அரச உல வரசா பன்னிரண்டு வருஷா பாரா மலையில் அகமுடைய நாடு பஞ்சம் போகுது இங்க அரச உலம் கம்மா கரை எல்லாம் கல்லு புள்ளு மேயுதுடா என்று அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா நான் எப்படி இந்த பஞ்சத்தில மக்க வளர்க்க போறேன் எப்படி இந்த பஞ்சத்தில இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன் கருப்பு பஞ்சம் தாங்கலே கூப்பிடுங்க சின்ன கருப்பு சாமிய தாவுடா தாவுடா அப்போ ஊரில் மூத்த செருவார்மா எனக்கு சாமி இறங்கிட்டா அலையை குளிக்கி ஆடையிலே உம் அரச குளத்தில் கிளக்க குமுறு நடா மேகமெல்லாம் விட்டுடா அப்போ மாய மா மலை வெஞ்சி அரச குலம் கிளவி மக்க வளக்குராடா ஓடி அப்போ கோடை மா மலை நம்ம கிளவி கோவ உடுங்கி உள்ள வழக்கு ராஜா கிழக்கு கிணாடு ஒராறு அரச உள்க கிணாடு கெட மாட்டு கண்டு வாங்கி வர அப்ப அந்த கண்டு வாங்கி வந்து நம்ம கிழவி கிடைச்சா கிழவன்ட இந்த கூறு கட்ட மனுஷே பிள்ளைகளுக்கு இங்கே கஞ்சி இல்ல இந்த கண்ட வாங்கி வந்து என்ன செய்ய போற பாட்டு சொன்னாரா இது நான் சல்லிகட்டு கட்டு காலையா வளர்க்க போறேன் அரச சின்ன கருப்பேன் கோயில் மாடா வளர்க்க போறேன் கண்டு வளருது அரச குலத்துல காவாறுதட கருப்பேன் மாடு மாடு வளருது இந்த அரச ஒரு சுத்து வட்டாரத்துல கருப்பே மாடு தங்கக்குதுடா கூட்டம் போட்டாரு முப்பாட்டே இந்த மாட்டை அலங்கா நல்ல ஒரு ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போவோம் இது அரசகுளம் சின்ன கருப்பு சாமி மாடா ஊத்து விடுவான் அப்ப ஊரு மக்க மறுக்கே இந்த மாடு புடிவட்டு போச்சுனா இந்த ஊருக்கு அசிங்க முடாண்டு சொல்லி ஊரு மக்க வரம இருக்க அப்ப நம்ம முப்பாட்டே ஒத்த கயத்துல இந்த கருப்பை மாட்ட கொண்டு போறாரு அலங்கா நல்லூருக்கு வேட்டு பருகிது அலங்கா நல்லூர்ல வேட்டு பருகிது இந்த அரச உலங்கிழவே சொல்லி மாடவுக்குறார் ஓசமான சாமினா வா அப்ப கிளவி சொன்னா மாலையிட்ட எங்கனவர் மாடு கொண்டு போறாரு இந்த மாட்டு மேலே எந்த சாமிடா கூட போக போறடே தாய் அப்ப வலது கொம்புல சின்ன கருப்பு சாமியே இடது கொம்புல பெரிய கருப்பு சாமியே கோயில் மாடு வாடிய தாண்டுது அங்க வலது கும்பாக்குது இடுப்ப முறுக்குது இந்த சாமி மாடு எனது கும்பாக்கிது அப்ப புடிகாரன் எல்லாம் வட்டம் போடுறேன் அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது அப்ப புடிகாரே சொன்னானா இந்த அரச குளம் சின்ன கருப்பு சாமி மாட்டு கொம்புல ரெண்டு பூதாவாயோ புளந்து நிக்குதுதா குளம் இது புல்லாத சாமி மாடு களிசரி நல்ல கம்மாயா உனக்கு களிசரி நல்ல கம்மாயா அப்போ நீ அள்ளி கொடுத்த சாம்பே இதுவரைக்கும் ஒரு அசகு பிசகு வந்ததில்லை உன் தங்கச்சி கருப்படையின் கூட்டிக்கிட்டு என் கலிசரின் காலி முனியா கொஞ்ச நேரம் மகிமைய இந்த நாட்டு நீ அரியண நேரம் அரசகுளத்துல உள்ள சாமிகளை கூட்டிக்கிட்டு நீ கொஞ்ச நேரம் என் திரீ காலு முடிய தங்க நல்ல குடியறுவா ஜாமிய முடியாருவாட் நல்ல குடியறுவா சாமி குடியறுவா தங்க நல்ல குடியறுவா சாமி முடியாருவா சாஞ்சாட என் சின்ன கருப்பே வீச்சருவான் உன் காலுக்கு செலங்க ியா கொஞ்ச நேரம் விளையா ராஜா அங்க நல்ல குடியறுவா கொழுப்பு குடியறுவா சாந்தாரு திச்சருவா கொடுப்பு விச்சருவா அங்க நல்ல குடியறுவா சாமி முடியாது சாந்தாரு அறுவால தூக்க முடியா ராஜா சக்கார சாமி மலையாள புடியறுவா சாமி புடியருவா சாஞ்சாடு விச்சருவா கருப்பு விச்சருவா கள்ளி நல்ல புடியருவ ஜாமி முடியறுவா விளையாடா விச்சருவ ஜாமி வீச்சருவடா அறுப குடிய குடிய தப்பு விருவாக்கு தண்ணி வச்சா கருப்பாரு உன்னருவா சாமி உன்னருவா டிக்கு தா தண்ணி வச்சா கருப்பு தண்ணி வச்சா துமருதான் உண்ணருவா தடுப்பு உண்ணுவா தண்ணி வச்சா அண்ணே வந்துட்ட உன் தங்கச்சி கண்ணிம்களை காணாமடாய என் தீர்த்தரராி என் சீலாக்காரியம்மா என் தாய மங்களமுத்து மாறி கொஞ்சம் நல்லா இருந்தீங்க என் சீலாக்காரியம்மா ப்படி வாடா து வேடி வாடாடி தடுப்பு அடிவாடா தடுப்பு துள்ளி வாடா அலகாடா ஜாமீ மன காடாக்கி உனக்கு கி காடா வாடா தரப்போடி வாடா தடுப்பா வேடி வாடா ஆடி வாடா தண்ணி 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 வச்ச தருப்பு தண்ணி வச்சப்பு தண்ணி வச்ச அலருதா உருவ ஆட்ட தண்ணி வச்ச அலருதா உருவ தருப்புற

இருக்கிற சாமி ஐயா பொள்ளாத சின்ன கருப்பனா சின்ன கருப்பு தத்துரமா இருக்கிற அரசகுளம் மக்களை எல்லாம் காக்கிறான அரசகுளம் கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா பொள்ளாத சின்ன கருப்பனா சின்ன கருப்பு மக்களை எல்லாம் கா ஐயா சாமி ஓரா வீரங்குறை அமைருக்குதோ வாரையா அள்ளி கொடுத்த அரும்புறையாதையா குடுத்த சாம்பளையா அரும்புறா அரும்பு அள்ளி ஷரி காலி முனி அந்த அளி முனி அந்த தங்கச்சி சில கரிய பார்க்கத்தான பந்துதான நிக்கிறானையா கிராம இருக்கிற சாமியய்யா உள்ளாத கருப்பானா கருப்பே தத்துருமா இருக்கிறானையா இங்க உள்ள மக்களை எல்லாம் காக்கிறானையா கோடி உன்னை தான் உன்னைத்தான் கோடான கோடி சனோ உன்னைதான் கோடான கோடி சனோ உன்னைத்தான் வணங்குதையா பதினட்டும் படுகட்டும் படுக பதினெட்டாம் படியா அழகு மலைய விட்டு நேராச்சியா அரச கிராமத்திலே இருக்கிற சாமி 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 அண்ணா ஊரா ஊரா கண்ணு கண்ணு முன்னே முன்னே வாரையா தொடர்ந்து ஆடல் கிராமல் சிரிப்பழகி புன்னகை அரசி அருமையான பிள்ளை இந்த பிள்ளையெல்லாம் பார்த்தோம்னா எந்த பயலும் காலேஜ் போக மாட்டேன் சரியான லகுடு ப்ரோ ஆஹா கொஞ்சம் உள்ள வரீங்களா கேசரி எடுத்தாரு எதுக்கு அடுத்தால மயிர் ஆஹா ஆகான என்ன அருமையான பிள்ளை சிமெண்டு மூட டூ மூட நல்ல மூட அதில் யாராவது ரெண்டு தட்ட அள்ளி களை ஓட்டிருக்கேன் கரையா முத்த லேசாக சுண்டி உரட்டை எடிச்சிருக்காங்க என்ன பண்ண நம்ம லேஸ் லேஸாக பேச வேண்டியதே இன்னொருத்தையும் முட்டாட்டி ப்ரோ சிரிப் புதுக்கோட்டை சேர்ந்து வஞ்சாதி அரைச்ச மாற போமா போச்ச துணிய போமா ராம கதையோ போகுமா மன்னன் நகைச்சுவை மாமணி உங்களை சிரிக்க வைப்பதற்காக ஒரே ஒரு ஈர்வழியை கையில் வைத்துக் கொண்டு தொடர்ந்து வாமம் செய்து கொண்டிருக்கிறார் மதுரை மாவட்டம் காரியாவட்டி அருகாமல் உள்ளே மருதங்குடி மண்ணின் மைந்தன் மருதமணி அவர்கள் இன்னும் பத்து நிமிஷத்துல பப்புனாக வெளிவர காத்துக் கொண்ட தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்து சரி முருகன் சவுண்ட் சர்வீஸ் அவுனியாபுரம் முருகன் முருகன் அத்தான்